இதே நேரத்தில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய கருத்திலும் பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதனோடு இணைந்ததாக அவர் பிள்ளையான் குறித்தும் சில தகவல்களை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் இவ்வாறு காணலாம். பிள்ளையான் மீது பல குற்றச்சாட்டுக்கள், விசாரணைகளில் பல்வேறு தகவல்கள் வெளிவருவதாக அரசாங்கம் தகவல் என்பதாக தமிழன் பத்திரிகையில் இன்றைய தினம் இது தொடர்பான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியரை காணாமலாக்கியது மாத்திரமே பிள்ளையான் செய்த ஒரே தவறு என்று தீர்மானம் எடுத்துவிட வேண்டாம் என்றும் அவருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. தடுப்பு காவல் வைத்து அவரிடம் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளில் பல்வேறு தகவல்கள் வெளிவருவதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு குறிப்பிடுகிறார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் குறித்து எதிர்க்கட்சியினர் வீண் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்பதும் அமைச்சரால் கூறப்பட்டிருக்கிற தகவலாக அமைகிறது. உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவம் மீதான விசாரணைகள் தொடர்பில் எதிர்த்தரப்பில் உள்ளவர்கள் ஏன் இந்தளவு தூரம் அச்சம் கொள்கிறார்கள் என்பதை சிந்திக்க வேண்டியிருப்பதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களமே விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. விசாரணைகளின் அடிப்படையில் சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், சிலரிடம் சாட்சிகளும் பெற்றுக் கொள்ளப்பட்டு வருகிறது. இது தொடர்பில் எதிர்த்தரப்பினர் எந்த விதமான அச்சம் கொள்ள தேவையும் இல்லை என்பதுவே அமைச்சரின் கருத்தாக அமைகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மற்றும் உதயகம்மன்பில நாமல் ராஜபக்ஷ போன்றோர் பதற்றத்தில் வெவ்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள் என்றும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் இடம்பெற்று ஆறு வருடங்கள் கடந்திருந்தாலும் ஐந்தரை வருடங்கள் வரை விசாரணை மூடி மறைக்க முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதன் அடிப்படையிலே நாங்கள் தற்போது விசாரணைகளை மீண்டும் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த ஆறு வருடங்களில் முறையான விசாரணைகளை முன்னெடுத்திருந்தால் தற்போது இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரிகள் உள்ளிட்ட பின்னணியில் உள்ள சகல தரப்பினரையும் நாட்டுக்கு வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் கடந்த ஐந்தரை வருடங்களிலும் விசாரணைகளை மூடி மறைப்பதற்காக அமைச்சரவையினூடாக பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சில அறிக்கைகளின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதற்கு அமைச்சரவையில் தீர்மானமும் எடுக்கப்பட்டிருந்தது. விசாரணை அதிகாரிகள் இடமாற்றம் செய்திருந்தார்கள். ஒரு சிலர் இந்த நாட்டில் இருக்க முடியாத நிலையை உருவாக்கியிருந்தார்கள். சாட்சிகளை மூடிமறைத்தார்கள். இந்த பின்னணியில் கடந்த ஆறு மாதங்களில் விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த விசாரணைகளின் போது ஏற்கனவே மூடிமறைக்கப்பட்ட கண்டுகொள்ளப்படாத விடயங்கள் வெளிப்பட்டு வரும் நிலையில் இவர்கள் அச்சம் கொள்வதையும் மக்களுக்கு புரியும் என்று நம்புகிறோம். எனவே விசாரணைகள் தொடர்பில் மக்கள் வீண் அச்சமடைய வேண்டிய அவசியமில்லை என்பதாக அமைச்சர் கூறுகிறார். இந்த சம்பவம் தொடர்பில் புதிதாக சிலர் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் சிலருக்கு அழைப்பாணை விடுக்கப்படலாம். குற்றப்புலனாய்வு பிரிவினர் இம்முறை முறையாக விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள் என்பது எதிர்த்தரப்பினர் வீண் அச்சத்திலிருந்து தெரிகிறது. கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவரை காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பில் மாத்திரமே பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக நீங்கள் அறிந்து வைத்திருந்தாலும் அவருக்கு எதிராக மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பல்வேறு சாட்சிகளும் கிடைத்து வருகின்றன. விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றன. அந்த விசாரணைகளின் முன்னேற்றங்கள் எதிர்காலத்தில் வெளியிடப்படும். எனவே பேராசிரியரை காணாமலாக்கியது மாத்திரமே பிள்ளையான் செய்த ஒரே தவறு என்று தீர்மானம் எடுத்துவிட வேண்டாம். அவருக்கு எதிராக இன்னும் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. தடுப்பு காவல் வைத்து முன்னெடுக்கப்படும் விசாரணைகளில் பல்வேறு தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அவற்றில் ஒரு சில சம்பவங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவையாக இருக்கிறது. ஒரு சில குற்றச்சாட்டுகள் மேல் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்ட வழக்குகளுடன் தொடர்புடையவையாகும். விசாரணைகளுக்கு அமைய இருவர் கைது செய்யப்பட்டும் இருக்கிறார்கள்.
எனவே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை கோரி வந்த பேராயர் மெல்கம் ரஞ்சித் தாண்டிகே உள்ளிட்ட தரப்பினரும் திருப்தியடையக்கூடிய வகையில் விசாரணைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. விசாரணைகள் முறையாக இடம்பெறுகின்றன என்பதை திட்டவட்டமாக கூற முடியும். உரிய நேரத்தில் பிரதான சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துவோம். உதய கம்மன் பில போன்றவர்கள் அச்சம் கொள்கிறார்கள் என்பதற்காக அரசாங்கம் பதற்றமடையாது. உதய கம்மன் பில பிள்ளையானை சந்தித்துவிட்டு வெளியிட்ட கருத்தினூடாக எவ்வாறான தகவலை வழங்கினார் என்பது சமூக புரிந்துணர்வுள்ள சகலருக்கும் தெரிய வந்திருக்கும். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் எதனையும் கூறவில்லை என்றே கம்மன் பில கூறியிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்படுகிறார் என்றால் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் எதனையும் குறிப்பிடவில்லை என்று கூறுகிறார். கம்மன் பிளவின் அந்த தகவலில் உள்ள ஆழம் என்னவென்பதை குற்றப்புலனாய்வு விசாரணைகள் தொடர்பில் ஓரளவு ஞானம் இருப்பவர்களுக்கு புரியும். அது எங்களுக்கு அவசியமில்லை. இன்னும் சிறிது காலம் செல்லும் போது விசாரணைகளின் அடிப்படையில் இந்த சம்பவத்தின் பாரதூரம் எவ்வளவு காலத்திலிருந்து திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். அது தொடர்பில் விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன என்பதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.